பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை ஒன்பது. இறைப்பற்று உள்ளவர்களை சோதனையில் இருந்து விடுவிக்கவும் நேர்மையற்றவர்களை தண்டனைக்கு உள்ளாக்கி இறுதி தீர்ப்பு நாள் வரை வைத்திருக்கவும் ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதரை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தேடி இந்த கத்தோலிக்க காணொளியிலே இணைந்து அனுதினமும் ஜெபிக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் நற்கருணை நாதர் தாமே நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் தங்குவதற்காக நான் திறப்பில் நின்று ஆண்டவருக்கு முன்பாக நின்று நான் ஜெபிக்கின்றேன். நீங்களும் எனக்காக ஜெபியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை ஆற்றல் மிக்கது, உயிர் உள்ளது, உயிரோட்டம் உள்ளது. எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு உதவி செய்யும். மனிதர்களுடைய வார்த்தை ஒரு நாளும் நமக்கு உதவி செய்வது இல்லை. ஆனால் ஆண்டவர் நமக்கு பக்கபலனாய் இருந்து நமக்கு உதவி செய்கின்றார். எனவே அவரை விசுவாசத்தோடு தேடுவோம், அவர் மீது நம்பிக்கை வைத்து ஜெபிப்போம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் யார் சோதனையில் இருந்து விடுவிக்கப்படுவார்கள் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நாம் அனைவருமே பாவம் செய்வோம், நாம் சோதிக்கப்படுவோம். சோதனையினால் விழுந்து அதில் இருந்து சில நேரங்களிலே எழுந்திருக்க முடியாதபடி இருப்போம். நம்முடைய சொந்த சித்தத்தினால் சோதனையில் இருந்து வெளியிலே வர முடியாது. ஆனால் ஆண்டவருடைய உதவி நமக்கு தேவைப்படுகின்றது. ஆண்டவர் நமக்கு உதவி செய்யும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக சோதனையில் இருந்து நாம் விடுவிக்கப்படுகின்றோம். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை போல் என்னை போல் ஒரு சாதாரண மனிதனாக இந்த உலகத்தில் கடந்து வந்து நாற்பது நாட்கள் அவர் உபவாசம் இருந்து ஜெபித்து ஆண்டவருடைய வல்லமையையும் ஆண்டவருடைய உடனிருப்பையும் பெற்றுக்கொண்டு அவருடைய பணியை ஆரம்பித்தார். அதற்கு முன்பாக சாத்தான் அவரை சோதித்தான். ஆனால் ஆண்டவரை சாத்தானால் மேற்கொள்ள முடியவில்லை. ஏன் தெரியுமா? அவர் கடவுளுடைய வார்த்தையை சொல்லி சாத்தானிடம் இருந்து விடுதலை பெற்றார். சாத்தானால் அவரை தொட முடியவில்லை. அதே போல் நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ தீர்மானித்து ஆண்டவரோடு ஒன்றித்து இருக்கும் பொழுது நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். எந்த ஒரு சோதனை வந்து தாக்கும் பொழுதும் அந்த சோதனைக்குள் நாம் விழுந்து மூழ்கி விடாதபடி, அழிந்து விடாதபடி, அந்த சோதனைக்கு அடிமையாகி விடாதபடி ஆண்டவர் அவர்களை தப்புவிப்பார். இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, இறை பற்று உள்ளவர்களை சோதனையில் இருந்து விடுவிக்கின்றார். யாரை விடுவிக்கின்றார்? யாரெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாடி, ஆண்டவருடைய வல்லமையை நாடி, ஆண்டவருடைய கரத்தின் கீழ் தன்னை ஒப்பு கொடுத்து நேர்மையான வழியில் நடக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே சோதனையில் இருந்து விடுவிக்கப்படுகிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் சோதனை அவர்களை தாக்குவது இல்லை, சோதனை மேற்கொள்வது இல்லை. ஆனால் நேர்மையற்ற வழியில் நடந்து அவர்கள் ஆண்டவரை விட்டு வழி விலகக்கூடிய நேரத்திலே சோதனையில் விழுந்து விடுவார்கள். அவர்களால் அதிலிருந்து வெளியே வர முடியாது. எனவேதான் ஆண்டவர் அவர்களை பிரித்து ஒதுக்கி வைத்திருக்கின்றார். இறுதி தீர்ப்பு நாள் வரை அவர்கள் இருப்பார்கள் இறந்த பிறகு. ஆனால் வாழக்கூடிய நாட்களிலே செய்த பாவங்களை நினைத்து மனம் வருந்தி ஆண்டவரை தேடி ஆண்டவருடைய கரத்தின் கீழ் நாம் வந்து, ஆண்டவரே இந்த சோதனையில் இருந்து எங்களுக்கு விடுதலை தாரும் என்று சொல்லி நீங்கள் ஜெபித்து பாருங்கள். உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களை சோதனையில் இருந்து விடுவித்து உங்களுக்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருவார். சாத்தான் உங்களை தொட முடியாது. எனவேதான் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே புது புது செயல்களையும் புது புது காரியங்களையும் நமக்கு செய்து கொண்டு இருக்கின்றார். வாசித்து பாருங்கள். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையில், இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கின்றேன், இப்பொழுது அது தோன்றிவிட்டது, நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையாம். பாலை நிலத்தில் நான் பாதை ஒன்று அமைப்பேன், பால்வெளியில் நீரோடைகளை தோன்ற செய்வேன் என்று ஆண்டவராகிய கடவுள் எசாயா தீர்க்கதரிசியின் வழியாக பேசியிருக்கின்றார். எனவேதான் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கக்கூடிய வேளையிலே புது செயல்களையும் அற்புதங்களையும் நம்மால் காண முடியும். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் மனிதரை மனிதரை நம்பி சென்றோமே என்றால் நாம் சீக்கிரம் விழுந்து விடுவோம். எனவேதான் ஆண்டவரோடு இணைந்து இருக்கும் பொழுது புதியதாக படைக்கப்பட்டவர்களாக மாறுகின்றோம். வாசித்து பாருங்கள். இரண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எனவே ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதியதாக படைக்கப்பட்டவராய் இருக்கின்றார். பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒருவேளை நீங்கள் பழைய பாவங்களை நினைத்து கொண்டு இருக்கலாம், பழைய தீமையான செயல்களை நினைத்து கொண்டு இருக்கலாம். ஐயோ, நான் தவறு செய்திருக்கிறேனே, எனவே அந்த சாத்தான் எங்களுக்கு சாபத்தை கொண்டு வந்திருக்கிறானே, இந்த சாபத்தில் இருந்து வெளியிலே வர முடியவில்லையே, எனக்கு உதவி செய்ய யாரு உண்டு, நான் உண்மையிலே மீட்பு அடைவேனாம், நான் ரட்சிக்கப்படுவேனாம் என்கின்ற எண்ணத்தோடும் சந்தேகத்தோடும் இருக்கலாம். பிரியமானவர்களே, உங்கள் சந்தேகம் அனைத்தையும் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து நம்பிக்கையோடு அவரை நோக்கி செபியுங்கள். ஆண்டவர் உங்களை அவருடைய கொடைகளினால் நிரப்புவார். ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறபடியினால் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பல்க பெருக செய்து அவருடைய வல்லமையினால் உங்களை தாங்கிக் கொள்வார். யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நல்ல கொடைகள் அனைத்தும் நிறைவான வரமெல்லாம் ஒளியின் பிறப்பிடமான விண்ணக தந்தையிடமிருந்தே வருகின்றன என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நல்ல கொடைகள் எல்லாம் கடவுளிடம் இருந்து வருகின்றன. நிறைவான வரங்களை கொடுக்கின்றார். அவர் ஒளியின் பிறப்பிடமாக இருக்கின்றார். எனவே தான் இருளை அகற்றும்படியாக அவர் ஒளியை படைத்தார். அந்த ஒளிதான் இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்கின்றது. அந்த ஒளிதான் கடவுளாக இருக்கின்றார். அந்த ஒளிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக இருக்கின்றார். எனவே இந்த நாளிலும் என் வாழ்க்கை மாற வழி உண்டா, என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு புது காரியங்கள் புதுமை நடக்குமாம் என்கின்ற எண்ணத்தோடு வந்திருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை சந்திக்கின்றார், உங்களோடு பேசுகின்றார். எதற்கு தெரியுமா? ஒரு புதிய காரியத்தை செய்வதற்காகவும் உங்களை ஆசீர்வதித்து உங்களோடு கூட இருந்து உங்களை உயர்த்துவதற்காகவும் வந்திருக்கின்றார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், எப்படிப்பட்ட சோதனையில் விழுந்திருக்கலாம், இந்த நாளிலே ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றப் போகின்றார். எனவே சில சில மணித்துளிகள் கண்களை மூடி நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடு நாம் செபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை கருணை கண் பார்ப்பீராக. ஆண்டவரே, நீர் இந்த நாளில் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, சோதனையில் இருந்து நான் உங்களை விடுவிப்பேன் என்று வாக்கு கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தீய பழக்க வழக்கங்களையும் அப்புறப்படுத்தி கல்வாரி இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை சுற்றிலும் நீர் பாதுகாப்பாய் இருந்து ஞானத்தின் ஆவியை கொடுத்து இறை வார்த்தையை வாசிக்க, எங்களுக்கு பலத்தை தந்திருப்பதற்காக நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் ஆண்டவரே விசுவாசத்தோடு உமது திருமுகத்தை பார்த்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் குழந்தைகளையும் இளைஞர்களையும் இளம் பெண்களையும் வயது முதிர்ந்தவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லாவற்றையும் உமது பெயரினால் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. புதுமைகளை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக, பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளை உயர்த்தி அவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நீரே கடந்து வந்து தண்டனை தீர்ப்பிற்குள் அவர்கள் கடந்து சென்று விடாதபடி பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.